அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அண்ணா பார்த்து நம்ம கையில் பார்த்தீங்கன்னா மூணுமே லேப் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
இந்த லேபை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
அண்ணா நம்மகிட்ட பிளாக் அண்ட் ஃபான் கலருங்கண்ணா.
ஆ சரிண்ணா.
லாஸ்ட் லிட்டர் மட்டுங்கண்ணா. இது மொத்தம் 6 மேல் பப்பிங்கண்ணா.
6 மேல் பப்பிங்களா?
5 பிளாக்கு ஒரு ஃபான் இருக்குங்கண்ணா.
5 பிளாக்கு ஒரு ஃபான் இருக்கு.
ஒரு ஃபானுங்க எல்லாமே இதாங்கண்ணா, மேல் பப்பி தானுங்க.
கடைசி குட்டி ஃபான் இருக்குண்ணா.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க.
ஓகே ஓகே. இதோட ப்ரைஸு நான் அட்ரஸ் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
ஆனால் எல்லா குட்டிக்கும் வேக்சின் பண்ணிருக்கிறேங்கண்ணா. வித்து எல்லா குட்டிக்கும் வேக்சின் பண்ணிருக்கிறேங்க.
எல்லா குட்டியுமே வேக்சின் இருக்கு. ஆ
வித் வேக்சினேஷனோட 8500 ரூபாய்ங்கண்ணா.
8500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
8500 வித் வேக்சினேஷனோடங்க.
ரேட்டு மாறுமாண்ணா?
ஆனால் கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் பெட்டராக பண்ணி கொடுக்குறோங்கண்ணா.
கஸ்டமரை பொறுத்தளவுக்கு ரேட்டு வருண்ணா.
பொறுத்தளவுக்கு நான் பெட்டராக பண்ணி கொடுக்குறோம்.
டெலிவரி சார்ஜில் எப்படிண்ணா? டெலிவரி எப்படிண்ணா?
ஆனால் டெலிவரி சார்ஜஸ் வந்து உங்களுக்கு பிலோ 30 கிலோமீட்டர்ஸ் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருங்கண்ணா.
70 கிலோமீட்டருங்களா?
30 கிலோமீட்டருக்குள்ள 30 கிலோமீட்டருக்குள்ள ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருங்க.
30 கிலோமீட்டருக்குள்ளே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றீங்க. சரிங்க
அதுக்கு மேலே வந்து 200 ரூபாய்ங்கண்ணா.
சரி. அப்படின்னு நம்மளை கான்டாக்ட் பண்ணுற ஃபோன் நம்பர்ண்ணா?
அண்ணா 9566916725 9095016725ங்கண்ணா.
அண்ணா இப்போ 2 நம்பர் கொடுத்துருக்கீங்க. 2 நம்பர் அப்படியே வாட்ஸ்அப் இது பண்ண முடியுமாண்ணா?
ஆமாங்கண்ணா. ரெண்டுலேயும் வாட்ஸ்அப் இருக்குங்கண்ணா.
சரிண்ணா. எப்படிண்ணா ரெஸ்பான்ஸ்ல எப்படிண்ணா கிடைக்குது?
ஆனால் ரெஸ்பான்ஸ் வந்து உங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குங்கண்ணா.
இது கடைசி பேட்ச் இருக்கிறீங்க, அடுத்த டைம் பேட்சில் குட்டி இறக்க வாய்ப்பு இருக்காண்ணா?
ஆமாங்க. குட்டி இருக்குங்கண்ணா. குட்டி வந்து இதில் மேட் பண்ணி வச்சுக்கிறேங்க.
ஆ சரிண்ணா.
நாய் வந்து மேட் பண்ணி வச்சுக்கிறேங்க. இந்த பேட்ச் முடிச்சோடனே அடுத்தது 1 லிட்டர் மட்டும் இன்னொரு 3 நாய் வந்து மேட் பண்ணி வச்சுக்கிறேங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா.